Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அடுத்த விஷயத்துக்கு வா. முதலாவது பல்கலைக்கழகம்
சிலோன் பல்கலைக்கழகம்.
கொழும்புவா சிலோனா?
சிலோன். சிலோன்.
சிலோன் பல்கலைக்கழகம்.
1970.
கொழும்பு 1942.
ஓகே, பாப்போம். கொழும்பா சிலோனா?
சிலோன் 1921.
சிலோன் சார்.
ஓகே, சிலோன் யூனிவர்சிட்டி எத்தனை ஆண்டு?
1970.
1921.
21. கொழும்பு
1942 சார். இல்ல
அதுல 42ஆ?
21 சார்.
1921 Ceylon university.
அப்ப எது ஃபர்ஸ்ட் உருவாக்கப்படும்? ஆண்ட பாருங்க, ஆண்ட பாருங்க, எது ஃபர்ஸ்ட் உருவாகும்?
Ceylon university.
Ceylon பல்கலைக்கழகமா? கொழும்பு இல்ல, சிலோன். நீங்க குழம்பலாம், ஏன்னா இதுல இலங்கை தானே சொல்லுது, சிலோன் சொல்லப்படுது. இலங்கை அழைச்ச இன்னொரு பேர் சிலோன் தானே, சரியா? அப்ப பொதுவாக சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இது ஒரு டீச்சிங் எக்ஸாம்ல வந்திருக்கு இந்த கேள்வி. அதுக்கு ஆன்சர் கொடுத்திருக்காங்க சிலோன் பல்கலைக்கழகம்னா கொடுக்காங்க, கொழும்பு பல்கலைக்கழகம்னு கொடுக்கல, சரியா? அப்ப சிலோன் பல்கலைக்கழகம் தான் சரியான ஆன்சர், 1921. சரியா? இது தனியாக ஒரு பல்கலைக்கழகமாக இருந்துச்சா அல்லது வேற ஏதாச்சும் பல்கலைக்கழகங்கள கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்துச்சா சொல்லுங்க.
தனி இது.
பிரித்தானியர் கட்டுப்பாட்டு கீழ இருந்துச்சு சார்.
பிரித்தானியர் கட்டுப்பாடா?
Royal college.
Royal காலேஜா? ஓகே, உங்களுக்கும் சரியா யூனிவர்சிட்டி ஆஃப் சிலோன் சொல்லுவாங்க, சிலோன் பல்கலைக்கழகம். இது 1921ஆம் ஆண்டு, சரியா, லண்டன் பல்கலைக்கழகம். Okay, very good. London நிறைய பேர் ஆன்சர் பண்ணுங்க. லண்டன் பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சா? லண்டன் பல்கலைக்கழகத்துல ஒரு பிரான்ச். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரியா, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ ஓப்பன் யூனிவர்சிட்டியில பிரான்ச்சஸ் இருக்குதானே, சரியா? ஓப்பன் யூனிவர்சிட்டி பிரான்ச்சஸ் என்னென்ன? இப்ப நீங்க அப்ளை பண்ணீங்க ஓப்பன் யூனிவர்சிட்டி திறந்த பல்கலைக்கழகம், நிறைய பிரான்ச் இருக்குதானே. கண்டி இருக்கு, கொழும்பு இருக்கு, சரியா, ஜஃப்னா இருக்கு, ரத்னபுரி இருக்கு, கேகால இருக்கு, நிறைய சென்டர்ஸ் இருக்கு தானே. ஸோ அதே போலதான் லண்டன் பல்கலைக்கழகத்துல ஒரு பிரான்ச் தான் இது, சிலோன் பல்கலைக்கழகம். சரி, 1921. சரியா? அப்ப இலங்கை கண்டு சொல்லி இல்ல, அவங்களோட ஒரு பிரான்ச்சா இருந்துச்சு. லண்டன் பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரான்ச்சா இருந்துச்சு சிலோன் பல்கலைக்கழகம். இது பிறகு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சரியா, ஸ்ரீலங்காக்கு உரிமையாக்கப்பட்ட, சரியா? இலங்கைக்கு இது உரிமையாக்கப்பட்ட எப்பன்னு சொன்னா 1942ஆம் ஆண்டு. சரியா? அதாவது சட்டம் கொண்டு வரப்பட்டாங்க, சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டுச்சு. சரியா? சிலோன் பல்கலைக்கழகத்துக்கான சட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு 1942ஆம் ஆண்டு, 20ஆம் இலக்க சட்டம் ஒன்று. சரியா? அந்த 20ஆம் இலக்க கட்டளை சட்டத்தின் ஊடாக, சரியா, 1942 ஜூலை 1 வந்து சிலோன் பல்கலைக்கழகம் இலங்கை குறித்தான பல்கலைக்கழகமா மாறிச்சு. சரியா? அப்ப முதலாவது பல்கலைக்கழகம் என்னன்னு சொன்னா சிலோன் பல்கலைக்கழகம் தான். சரியா? 1921. சரியா? அது நேரடி கட்டுப்பாடு கீழே, இலங்கை அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டுல இல்ல. சரியா? பிரித்தானிய அரசு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. சரியா? அதே வேளையில லண்டன் பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரான்ச்சாக இது தொழிற்பட்டுச்சு. சரியா? இலங்கைக்கே உரித்தான பல்கலைக்கழகமாக இது மாற்றப்பட்ட ஆண்டு 1942. சிலரை கேட்கலாம், சிலோன் பல்கலைக்கழகம் இலங்கைக்கே உரித்தான பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்ட ஆண்டு எப்படி கேட்டா 1942ஆம் ஆண்டு. சரியா? 20ஆம் இலக்க கட்டளை சட்டம். அப்ப அதை நீங்க என்ன செய்யணும், இந்த இடத்துல ஞாபகத்துல வச்சுக்கணும். சரியா? அப்ப இதுதான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த கெம்பஸ் தான் பிற்காலத்துல கொழும்பு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுச்சு. சரியா? அடுத்தது பேராதனையிலையும் ஒரு கண்டியிலையும் ஒரு பிரான்ச் ஒன்று கொண்டு போனாங்க பேராதனை சைட்ல. அது தனியாக பேராதனை பல்கலைக்கழகமா மாற்றப்பட்டுச்சு. சரியா? அப்ப இதுல இருந்தா ஹிஸ்டரி போகுதா? ஹிஸ்டரி வந்து இதுல இருந்தா போகுது. பல்கலைக்கழகத்துல ஹிஸ்டரி வந்து ஸ்டார்ட் பண்ணது சிலோன் பல்கலைக்கழகம். அதுல இருந்து கொழும்பு அங்கால பேராதனை என்று போகுது. சரியா? இது அங்கால அடுத்தடுத்த பல்கலைக்கழகம் வந்துச்சு. சரியா? அப்ப அடுத்தது இதோட நாங்க சேர்த்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஓகே, பல்கலைக்கழகம் சம்பந்தமாக இலங்கையில இறுதியாக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் என்ன சொல்லுங்க? லாஸ்டுக்கு என்ன பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுச்சு? வவுனியாவா? சொல்லுங்க.
வவுனியா.
ஓகே, வவுனியா பல்கலைக்கழகம். சரியா? 17வது பல்கலைக்கழகம் இல்லையா? 17வதா? வவுனியா பல்கலைக்கழகம் 17வது பல்கலைக்கழகம். சரியா? ஓகே, வவுனியா பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு முதல் அது எந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரான்ச்சாக இருந்துச்சு சொல்லுங்க? எந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரான்ச்சாக தொழிற்பட்டுச்சு சொல்லுங்க?
ஜப்னாட.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியா?
Yazhpanam. Okay, very good. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாக தொழிற்பட்டதுதான் வவுனியா பல்கலைக்கழகம். அது தனி பல்கலைக்கழகமா மாற்றப்பட்டுச்சு வவுனியா பல்கலைக்கழகம். சரியானே? அப்ப 17வதாக உருவாக்கப்பட்டது வவுனியா பல்கலைக்கழகம். சரியா? அதான் இறுதியாக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம். சரியா? வேற பல்கலைக்கழகங்களுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டு இருந்தாலும் கூட அது பூரணப்படுத்தப்படவில்லை. சரியா? கண்டியில ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், சரியா, IIT Madras யூனிவர்சிட்டியில அனுசரணையின் கீழே கண்டியில ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் புனர் நிர்மாணம் செஞ்சு கொண்டு வராங்க, ஒன்று உருவாக்கி கொண்டு வராங்க. சரியா? அது இன்னும் கம்ப்ளீட் பண்ணப்படல, முடிக்கப்படல அதுல வேலை. அதே போல குருநாகல்லையும் ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் உருவாக்கி கொண்டு வராங்க, சேர் ஜோன் கொத்தலாவல பல்கலைக்கழகத்துக்கு கீழே. அதுவும் வேலை நடந்து கொண்டிருக்கு, இன்னும் முடியல. சரியா? அப்ப எப்படியான சில பல்கலைக்கழகங்கள் இருக்கு, அதுல வேலைகள் வந்து கம்ப்ளீட் பண்ணப்படாம இருக்கு. சோ லாஸ்டா கம்ப்ளீட் பண்ணப்பட்டது வந்து வவுனியா தான். சரியா? அப்ப இறுதியாக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் என்ன இலங்கையில ஒரு கேள்வி வரும்னா வவுனியாவை கொடுங்க. முதலாவது சிலோன் பல்கலைக்கழகம், லாஸ்டுக்கு வவுனியா பல்கலைக்கழகம். சரியா? இப்போதைக்கு ஃபியூச்சர்ல அப்டேட் ஆகும். சரியா? ஃபியூச்சர்ல அப்டேட் ஆகும். இனி இதோட சம்பந்தமா வேற கேள்வி கேட்கறதுக்கு இல்லை பெரும்பாலும். சரியா? இப்ப நீங்க அடுத்த விஷயத்துக்கு வருவோமே. உலகத்திலே முதலாவது பல்கலைக்கழகம் என்ன? ஃபெஸ்ட், உலகத்திலே ஃபெஸ்ட் யூனிவர்சிட்டி என்ன?
நாலந்தா பல்கலைக்கழகம்.
நாலந்தாவா?
அது 4ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்டது.
அமெரிக்கா
நாலந்தாவா? உலகத்திலே
அமெரிக்காவில் ஓர் பல்கலைக்கழகம்.
ஒலக்னா பல்கலைக்கழகம் கேள்விப்படல நீங்க? ஒலக்னா,
Yes sir, yes sir.
Okay, ஒலக்னாண்ட பல்கலைக்கழகம் இத்தாலியிலே. சரி, அவங்களோட கூகுள்ல பாத்தீங்கன்னா வேற ஆன்சர் வருமா, அதை கொடுக்க வேணாம். ஒலக்னாவா? இது ஆல்ரெடி கேட்டீங்க, உலகத்திலே ஃபெஸ்ட் யூனிவர்சிட்டி. சரியா? ஒலக்னா. சரியானே? அது இத்தாலியிலேயே எப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா 1088ஆம் ஆண்டு. சரியா? இத்தாலியில இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் ஒலக்னா. சரியா? ஒலக்னா பல்கலைக்கழகம் 1088ஆம் ஆண்டு முதல் முதலாக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம். சரியா? உலகத்துல லாஸ்டுக்கு உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் கேட்க மாட்டாங்க ஒரு நாள், அப்படி கேள்வி வாரல, ஏன்னா உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கு புதுசு புதுசா. சரியா? அப்படி வராது, முதலா உருவாக்கப்பட்ட கேட்பாங்க. உலகத்துல பெரிய பல்கலைக்கழகம் என்ன? பெருசு, பெரிய சைஸ், லார்ஜ். பெரிய பல்கலைக்கழகம் என்ன? சைஸ்ல பெருசு என்ன பல்கலைக்கழகம்?
சொல்லுங்க.
பிரிட்டிஷ் பல்கலை.
இல்ல, இந்திரா காந்தி. சரியா? இந்திரா காந்தி தேசிய திறந்த பல்கலைக்கழகம், ஓபன் யூனிவர்சிட்டி அது. சரியா? இந்திரா காந்தி தேசிய திறந்த பல்கலைக்கழகம். சரியா? இப்ப நீங்க எக்ஸாம் எழுதுறது திறந்த பல்கலைக்கழகம் தான். சோ இதுவும் ஒரு திறந்த பல்கலைக்கழகம் தான். இந்திரா காந்தி தேசிய திறந்த பல்கலைக்கழகம் அதுதான் உலகத்திலேயே சைஸில பெருசு, அதாவது மிகவும் பெரிய சைஸ். சரியா? பரப்பளவில் பெரிய பல்கலைக்கழகம். சரியா? அதானா இந்திரா காந்தி தேசிய திறந்த பல்கலைக்கழகம். சரியா? ஓகே, ரேங்க் 1ல இருக்கிற யூனிவர்சிட்டி என்ன? ரேங்க் 1 சொல்லுங்க. ரேங்க் 1 யூனிவர்சிட்டி முதலாவது இடத்துல இருக்கிறது ஆக்ஸ்போர்ட். சரியா? யூகே, யூகே யுனைடெட் கிங்டம், பிரித்தானியாவில யுனைடெட் கிங்டம்ல இருக்கிற யூனிவர்சிட்டி. அதான் உலகத்திலே நம்பர் 1 யூனிவர்சிட்டி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம். சரியா? உலகத்திலே நம்பர் 1 பல்கலைக்கழகம் அதானா ஆக்ஸ்போர்ட். ஆக்ஸ்போர்ட்ல படிச்ச ஒரு ஆள் உலகத்துல எங்கேயுமே வேலை எடுக்கலாம். சரியா? ஆக்ஸ்போர்ட்ல ஒருத்தர் படிச்சுட்டாருன்னு சொன்னா உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் அவருக்கு வேலை எடுக்கல. சரியா? அது ரெண்டாவது மூணாவதுலாம் கேட்க மாட்டாங்க. சரியா? முதலாவது கட்டாயம் தெரியணுமா? ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி கட்டாயம் எங்களுக்கு தெரியணும். அதாவது ரேங்க் 1 தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? அப்ப இதோட நாங்க யூனிவர்சிட்டியோட சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டோம். அடுத்த கேள்விக்கு வாங்க. இலங்கை பல்கலைக்கழக வரலாற்றில் முதலாவது பிரித்தானிய வேந்தர் யார்? வேந்தர் துணைவேந்தர்.
Sir Ivan Jennings.
Okay, sir Ivor ஜெனிங்ஸா? துணைவேந்தர், வேந்தர் என்று வந்துட்டு துணைவேந்தரா? சேர போடுங்க, சேர் கட்டாயம் போடுங்களா? சார் ஐவர் ஜெனிங்ஸ். இது பல எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, பல டீச்சிங் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, சம்டைம் உங்களுக்கும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்கு. சரியா? அப்ப சார் ஐவர் ஜெனிங்ஸ் இவர்தான் பிரித்தானிய வேந்தர். சரி, இலங்கை வேந்தர் யாரு சொல்லுங்க? இலங்கை வேந்தர் யாரு? இவர் பிரித்தானிய நாட்டை சேர்ந்தவர். இலங்கை குடிமகன் யாரு? இலங்கை பல்கலைக்கழக வரலாற்றில் முதலாவது இலங்கை குடிமகனாயிருந்த துணைவேந்தர் யார் சொல்லுங்க?
நிக்கலஸ் ஆர்டிக்கலையா? ஆர்டிக்கல சார் நிக்கலஸ் ஆர்டிக்கல கட்டாயம் சார் போடுங்க. சரியா? நிக்கலஸ் என்று சொல்றது ஒரு வெளிநாட்டு பேரா இருந்தாலும் கூட அவர் இலங்கையர். சரியா? சில பேர் அப்படி பேர் வைக்கிறானே. சார் நிக்கலஸ் ஆர்டிக்கல் என்றவர் தான் இலங்கை குடிமகனா. சரியா? ஓகே, வெளிநாட்டவர் அல்லாத இலங்கை குடிமகன் முதலாவது துணைவேந்தரா இருந்தவர் நிக்கலஸ் ஆர்டிக்கல். சரியா? அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி இதோட. ஓகே, மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த பிரித்தானிய நபர் யார்? சொல்லுங்க. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த பிரித்தானிய நபர் யார் தெரியுமா? ஓகே, அவர் இலங்கையில சயின்டிஸ்டா இருந்தவர். ஸ்ரீலங்கால சயின்டிஸ்ட் அவர்.
Arthur C Clarke.
Okay, Arthur C Clarke அவர்தான். சரியா? அவரை சொந்த நாடு எது? இங்கிலாந்து. சரியா? அவரை சொந்த நாடு இங்கிலாந்து தான். சரியா? அவர் சின்ன வயசுல ஸ்ரீலங்காவுக்கு வந்தாரு. ஸ்ரீலங்கால அழகை கண்டு வந்தாரு, இலங்கையில இருந்துட்டாரு. சரி, அவரை நாட்டுக்கு அவர் போகல, அவர் மரணிச்சதும் ஸ்ரீலங்கால. சரியா? அப்ப முதலாவது பிரித்தானிய துணைவேந்தராக இருந்த மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரா, முதலாவதுல பிரித்தானிய துணைவேந்தர், மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர் சர் ஆதர் சி கிளார்க். இப்ப நீங்க மொரட்டுவ யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு தனி ஹோல் ஒன்று இருக்கு. சர் ஆதர் சி கிளார்க் ஞாபகார்த்த மண்டபம் சொல்லி மெமோரியல் ஹோல் ஒன்று தனியா வச்சுக்காங்க. சரியா? ஆதர் சி கிளார்க் வேணும்டா டைப் பண்ணிக்க ஆயிட்டு. சார் ஓதர், ஓதரன் எழுத்தாளர் இல்லையா? ஓதர் சி கிளார்க். சரியா? ஓதர் சி கிளார்க். சரி, தமிழ்ல ஆதர் சி கிளார்க் சொல்லுவாங்க. ஆதர் சி கிளார்க். சரியா? இலங்கைக்கே உரித்தான ஒரே ஒரு சயின்டிஸ்ட் இவர் தான். சரியா? இலங்கையில டெக்னாலஜி வளர்றதுக்கு, சரியா, விண்வெளித்துறை டெக்னாலஜி எல்லாம் வளர்றதுக்கு காரணம் இவர் தான். கொழும்பு கோள் மண்டல கூடம் பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டீங்களா? கொழும்பு கோள் மண்டல கூடம், அதாவது கொழும்பு யூனிவர்சிட்டி பக்கத்துல இருக்கு கொழும்பு கோள் மண்டல கூடம். சரியா? அதை உருவாக்கணும் இவர் தான். சரியா?
துணைவேந்தரா சார்?
ஓ, துணைவேந்தர்.
அடுத்தது வாங்க. உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் நாடு எது? எது?
Singapore.
Singapore. Okay, very good. Singapore முதலாவதா? சிங்கப்பூர்.